அளவிலா அன்பினால் அடியேனையும் ஒரு பொருட்டாக எண்ணி கடையோனாகிய இச்சிறியோனையும் காவிய கவிஞனாய் அடையாளம் கண்டு செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாக்களால் ஆன புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த இறைவன் ராமனை வணங்கி அந்த ராமனுக்கு எனது நன்றியை சொல்லுகிறேன். செல்வராமாயண காவியத்தை தொடர்ந்து பார்த்து ஆதரவினை வழங்கி வரும் அன்பு நெஞ்சம் கொண்ட அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். கடந்த பகுதிகளில் செல்வராமாயண காவியத்தின் 349வது பாடல் வரை நாம் பார்த்துள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் 350வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் அயோத்தி பருவம், கைகேயி காலம். தனது அணிகலன்களை யாரோ களவாடி சென்றதால் துன்புற்ற ஒரு பெண் போல் பரிதாபமாக கிடந்த கைகேயியின் தோற்றத்தை தயரதன் காணுதல். பாடல் எண் 350. அவன் கண்ட அவள் கோலம் ஆச்சரியத்தின் கோலம், உவந்தணியும் பொன்னகையும் உதடு அணியும் புன்னகையும் நவரத்தின மென்னகையும் நாவினிக்கும் நன்னகையும் எவரெவரோ பறித்திழந்தோள் எழில் நிலம் போல் கண் திறந்தாள். இதுவே அந்த 350வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். அவன் கண்ட அவள் கோலம் ஆச்சரியத்தின் கோலம் என்ற முதலாவது வரிக்கான விளக்கம். தயரத மன்னனானவன் தனது மனைவியான கைகேயியின் அரண்மனையின் உள்ளே அவளை தேடிச் சென்ற போது அவளது அறையின் உள்ளே தரையில் படுத்திருந்த அவளை அவன் கண்ட காட்சியானது சற்றும் எதிர்பாராதது. அவளது தோற்றமானது மிகவும் ஆச்சரியப்பட வைத்தது. ஆச்சரியமே யாரும் நம்ப முடியாத அளவில் புனை வடிவம் தாங்கி வந்தது போன்ற ஒரு கோலத்தை அவன் அவளிடத்தில் கண்டான். உவந்தணியும் பொன்னகையும் உதடணியும் புன்னகையும், அவளது மேனியிலே அவள் மிகவும் விரும்பி அணிந்திருக்கும் பொன்னாலான பல்வேறு ஆபரணங்களும் காணப்படவே இல்லை. அது மட்டுமன்றி அவனை காணும் போதெல்லாம் அன்போடு நகைமுகம் காட்டி வரவேற்று உள்ளத்தை மகிழ்ச்சியடைய வைக்கும் அவளது பேரழகு புன்னகையானதும் அவளது உதடுகளில் காணப்படவில்லை. அவளது உள்ளம் துன்புற்றதால் அந்த உதடுகளும் அந்த புன்னகையை அணிந்திருக்கவில்லை. நவரத்தின மென்னகையும் நாவினிக்கும் நன்னகையும், அத்துடன் நவரத்தினங்களைப் போன்று பளபளக்கும் ஒளியுடன் காணப்படும் அவளது பொலிவு மிகுந்த முகத்தில் வழக்கமாக காணப்படும் அந்த மென்மையும் மேன்மையும் கொண்ட அன்பினை காட்டும் ஒளியும் கூட அங்கே காட்சியளிக்கவில்லை. அது மட்டுமன்றி எப்போதும் தன்னை இன்புற வைக்கும் இனிமை மிகுந்த சொற்களை பேசும் அவளது நாவினை அலங்கரிக்கும் நன்மையே விளைவிக்கும் வார்த்தை என்னும் நன்மை தரும் நல்ல நகைகளும் கூட அவளிடம் காணப்படவில்லை. அவளது நாவுமே துன்பம் காரணமாக இன்பமான வார்த்தை என்னும் நல்ல நகையினை அணியாமல் இருந்ததால் அவனால் அதையும் காண இயலவில்லை. எவர் எவரோ பறித்து இழந்தோள் எழில் நிலம் போல் கண் திறந்தாள். அதற்கு பதிலாக மேற்கூறிய அந்த பொன்னகை, உதட்டு புன்னகை, நவரத்தின மென்னகை மற்றும் நாவினுக்கும் நன்னகை ஆகிய அனைத்து நகைகளையும் யாரோ தன்னிடமிருந்து பறித்து களவாடி சென்ற காரணத்தால் அவற்றை இழந்து போன துன்பத்தினால் தரையிலே கிடந்த ஒருத்தியைப் போல் தரையில் படுத்திருந்த அவள் வளம் என்னும் அழகு மிகுந்த நிலமானது கண்களை திறந்து பார்ப்பது போல் தயரதனை பார்த்தாள். நிலம் தனது கண்களை திறந்தால் அக்கண்கள் வானையே நோக்கும் என்பதை நாம் அறிவோம். அவ்வாறு அந்த நிலத்தின் கண்கள் வான் பொழியும் மழையை எதிர்பார்த்து வானை நோக்கி மெதுவாக கண்களை திறப்பது போல் கைகேயியும் தயரத மன்னனையே எதிர்பார்த்து தனது கண்களை மெதுவாக திறந்து பார்த்தாள். இதுவே இந்த பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 351வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.